இன்றைய அருள் தரும் அம்மன் பகுதி வழியே சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ பிடாரி இளங்காளி அம்மனை தான் தரிசிக்க போகிறோம். அம்மனுக்கு மேற்கொள்ளப்படும் அபிஷேகம் மற்றும் ஆராதனையுடன் கூடிய சிறப்பு அலங்காரத்தை தான் காண இருக்கிறோம். வாருங்கள், அம்மனை தரிசித்து விட்டு வருவோம்.
தேவியே மூகாம்பிகே அருள் தருமாலயமே, சாந்தமே சாத்வீகமே கொல்லூர் காவியமே. தேவியே மூகாம்பிகே அருள் தருமாலயமே, சாந்தமே சாத்வீகமே கொல்லூர் காவியமே. சேயாக ஏற்பாயே தாயாக காப்பாயே சிவசங்கரி அம்மா அபயம் நீயே. சேயாக ஏற்பாயே தாயாக காப்பாயே சிவசங்கரி அம்மா அபயம் நீயே. தேவியே மூகாம்பிகே அருள் தருமாலயமே, சாந்தமே சாத்வீகமே கொல்லூர் காவியமே. தங்கவாளேந்தி கண்ணில் ஒளி மின்னும் ஞான தீபமே, ஆதிசங்கரர் யோக சக்கரம் பாடும் வேதமே. தங்கவாளேந்தி கண்ணில் ஒளி மின்னும் ஞான தீபமே, ஆதிசங்கரர் யோக சக்கரம் பாடும் வேதமே. உன்னை துதி பாடாத நாளேதம்மா, உனதருள் இல்லாமல் நானேதம்மா. வருவோர்க்கு அருளும் வீடு வழிகாட்டும் கொல்லூர் காடு, பிணி தீர்க்கும் மூலிகை சாறு, வினை தீர்க்கும் உனதருள் நிம்மதி தருமே. தேவியே மூகாம்பிகே அருள் தருமாலயமே, சாந்தமே சாத்வீகமே கொல்லூர் காவியமே, சேயாக ஏற்பாயே, தாயாக காப்பாயே, சிவசங்கரி அம்மா அபயம் நீயே. அலைமகள் தேவியும் அலைமகளாகிய தெய்வ சங்கமம், கொடுமைகள் புரிந்த மூகாசுரனின் சிம்ம சொப்பனம். அலைமகள் தேவியும் அலைமகளாகிய தெய்வ சங்கமம், கொடுமைகள் புரிந்த மூகாசுரனின் சிம்ம சொப்பனம். தருவதில் உனக்கிங்கு ஈடேதம்மா, நீ தந்ததை நான் சொல்ல நாள் போதுமா? கனிவான காவல் நீயே, கலிகால தெய்வத்தாயே, கற்பூரமேந்திய தீயே, மூகாம்பிகை தாயே, கருணையின் சிகரம் தேவியே, மூகாம்பிகை அருள் தருமாலயமே. சாந்தமே சாத்வீகமே கொல்லூர் காவியமே, சேயாக ஏற்பாயே, தாயாக காப்பாயே, சிவசங்கரி அம்மா அபயம் நீயே. சேயாக ஏற்பாயே, தாயாக காப்பாயே, சிவசங்கரி அம்மா அபயம் நீயே. தேவியே மூகாம்பிகே அருள் தருமாலயமே, சாந்தமே சாத்வீகமே கொல்லூர் காவியமே.
வணக்கம், என்னுடைய பேர் பிரபு. பிடாரி இளங்காளி அம்மன் கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன். இந்த அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது வருஷம் பழமையான கோயில் இது. மேலும் இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நோயில் இருக்கவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் தீர்வை நிவாரணம் அடைஞ்சு போவாங்க. மேற்படி இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆடி மாதம் ஆடி மாதம் மூணாவது வாரம் இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்கும்.